நம்ம இன்ஸ்டியூட்ல 30 நாள் கிராஷ் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் திருச்சியில ஆஃப்லைன் கிளாஸஸ் போக போறோம். இந்த கிளாஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகி போய் கொண்டு தான் இருக்குது. சீக்கிரமா ஜாயின் பண்ணுங்க. ஜஸ்ட் ஃபீஸ் வந்து 3500 தான். இன்னும் இருக்கக்கூடிய இந்த 30-40 நாட்கள்ல இருக்கக்கூடிய மொத்த சிலபஸையும் எளிமையா இருக்கக்கூடிய டாபிக்கை ஃபோக்கஸ் பண்ணி டெய்லி கிளாஸஸ், டெய்லி டெஸ்ட், டெய்லியும் ஸ்டடி ஹவர்ஸோட முடிக்க போறோம். கிளாஸ் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க வேலூர் இது number 6369536503, Trichy contact number 6369599585 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
Hi soldiers, welcome to Muppadai Defence Academy. நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, SSC GD 2024 notification வந்து 2025ல பிப்ரவரி மாசம் நடந்த ஜாகிரபி கொஸ்டின், சரிங்க? ஆல் ஷிஃப்ட் கொஸ்டின்ல ஜாகிரபி கொஸ்டின் மட்டும் நம்ம என்ன பண்றோம், ஒன்லைனரா என்ன பண்றோம், அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த ஒன்லைனரை வந்து ஜஸ்ட் நீங்க 1 or 2 times வந்து ரிவிஷன் பண்ணும்பொழுது, ஜஸ்ட் பார்க்கும் பொழுது ஜாகிரபி ஏரியாவில இருந்து எந்த ஏரியாவில கொஸ்டின் கேட்டிருக்கான், எந்த டைப்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதனால என்ன சார் லாபம் அப்படின்னா, ஜிகேங்கிறது வாஸ்ட் ஏரியாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த வாஸ்ட் ஏரியாவை கம்மியா படிக்கணும், அதுல இருந்து கொஸ்டின்ஸ் வரணும். இதுதான் எல்லாரோட எண்ணமா இருக்கும். அப்ப அதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் வே வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நீங்க உள்வாங்கிறது. நீங்க எந்த அளவுக்கு இந்த பழைய வினாத்தாளை ரீசெண்ட் ட்ரெண்ட்னா 2025 பிப்ரவரி அந்த எக்ஸாம் தான், அந்த கொஸ்டின் பேப்பரை எந்த அளவுக்கு நீங்க உள்வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இருக்கும். ஏதோ ஏனோ தானோன்னு சொல்லி இப்ப பாருங்க, யூபிஎஸ்சி எக்கனாமிக் படிக்கிறாங்க, டிஎன்பிஎஸ்சி எக்கனாமிக் படிக்கிறாங்க, ரயில்வேவும் எக்கனாமிக் படிக்கிறாங்க. நீங்க வந்து 10th 12thல உள்ள ஜிடி வந்து எக்கனாமிக் படிக்க போறீங்க. ஆனா என்ன எக்ஸாமுக்கு எந்த லெவல்ல படிக்கணுங்கிறத இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தான் ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு கொடுக்க போகுது, சரிங்களா? இந்த ப்ளூ பிரிண்ட்டை நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கிட்டீங்க, அப்சர்வ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வேவ் லென்த்ல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா படிச்சா போதுமானது, ஈஸியா எக்ஸாம் வந்து கிராக் பண்ணிடலாம். இங்க வந்து பாருங்க, ஜாகிரபில வந்து எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? பாருங்க, ஹையஸ்ட் ரெயின்ஃபால் பிளேசஸ், சரிங்களா, சிரபுஞ்சி அண்ட் மௌசின்ரம் சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியன் ஜாகிரபில வந்து கிளைமேட் அண்ட் ரெயின்ஃபால். அப்ப இந்தியாவுடைய காலநிலை மற்றும், சரிங்களா, மழைன்னு சொல்றோமா இல்லையா? சோ அப்ப கிளைமேட் அண்ட் ரெயின்ஃபால்ங்கிற ஜாகிரபில ஒரு டாபிக். அந்த சிலபஸ்ல இருந்து இந்தியாவில் அதிகமாக மழை பெறக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டு பிளேஸ் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ரெண்டு ரெண்டு பிளேஸா கொடுத்திருக்காங்க. அதுல சிரபுஞ்சி மௌசின்ரம் ரெண்டும் தான் ஆன்சரு. இதுல ஒரு பிளேஸ் கேட்டாங்க அப்படின்னா மௌசின்ரம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ், சரிங்களா இல்லையா? இந்தியாவிலே அதிகமா மழை தரக்கூடிய ஒரே ஒரு பிளேஸ் கேட்டா மௌசின்ரம் தான். சிரபுஞ்சிங்கிறது பழைய அப்டேட்டு. ஆனா ரெண்டு பிளேஸும் கேட்டிருக்காங்க. இது ரெண்டுமே எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா மேகாலயாங்கிற ஒரு மாநிலத்துல இருக்கு, ஓகேங்களா? அப்ப கிளைமேட்டுங்கிற ஏரியாவில இருந்து உங்களுக்கு என்ன பண்றீங்க, ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்கிறத புரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பசுமை புரட்சி.
இந்த பசுமை புரட்சியை நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் ஜாகிரபி ஏரியாவில் வச்சுக்கிட்டேன். நீங்க அதை வந்து எக்கனாமிக்ல வைக்கிறத தாண்டி ஜாகிரபில வைக்கிறது தான் பெட்டரா இருக்குது. சரிங்களா? பசுமை சம்பந்தமான விஷயங்கள் அப்படிங்கிறதால கிரீன் ரெவல்யூஷன் அக்ரிகல்ச்சர் செக்டார்ல இருந்து இந்தியன் எக்கனாமி அக்ரிகல்ச்சர் growth. சரிங்களா? இந்த பசுமை புரட்சி மூலமா விவசாயத்துறையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டது, விவசாயிகள் எப்படிலாம் வந்து growth ஆனாங்க, டெவலப் ஆனாங்க, புரியுதுங்களா? நார்மலாவே பசுமை புரட்சிங்கிறது 1966 67ல வந்து நடந்திருக்கும். இதுதான் கிரீன் ரெவல்யூஷன். இந்த கிரீன் ரெவல்யூஷன்ல வேர்ல்டு வைடா வந்து பாத்தீங்கன்னா ஃபாதர் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க வேர்ல்டு வைட். அதே மாதிரி இந்தியன் இந்த அந்த கிரீன் ரெவல்யூஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்திய பசுமை புரட்சியின் தந்தை, உலக பசுமை புரட்சியின் தந்தை இப்பெல்லாம் சொல்லி கேட்பாங்க. இந்த பசுமை புரட்சியில இந்தியாவில வந்து எந்த சீட்ஸ் வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நெல்லா கோதுமையான்னு எல்லாம் கேட்பாங்க. எல்லாம் ஹைபிரிட் தான். சரிங்களா? மரபணு மாற்றப்பட்ட விதைகளாக கோதுமையை தான் அதிகமா என்ன பண்றாங்க, பயன்படுத்தி பஞ்சத்தை வந்து போக்கியிருக்காங்க. சரிங்களா இல்லையா? ஓகே. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா பசுமை புரட்சியில இருந்து ரிப்பீட்டடா ஒரு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கு, பாத்துக்குங்க. பாருங்க, ஃபைவ் இயர் பிளான் வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ல கேக்குறாங்க. ஆனா இங்க வந்து ஜாகிரபில வந்து பாத்தீங்கன்னா விவசாய மேம்பாடு, இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அதாவது அக்ரிகல்ச்சர் ஓரியன்டா இந்த கொஸ்டின் கேட்கறதால நான் வந்து இந்த ஜாகிரபில வச்சிருக்கேன். இது நீங்க ஃபைவ் இயர் பிளானை வந்து நீங்க கொண்டு போயிட்டு என்ன பண்ணலாம், எக்கனாமில வச்சுக்கலாம். நான் அக்ரிகல்ச்சரை பேஸ் பண்ணி இதை நான் ஜாகிரபில வச்சிருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆக மொத்தம் கிரீன் ரெவல்யூஷன்ல இருந்து ஃபைவ் இயர் பிளான்ல இருந்து கொஸ்டின் ரிப்பீட்டடா வருதுங்கிறது உங்களுக்கு நான் உணர்த்துறேன் இது மூலமா. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலைகள் சந்திக்கும் மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா. இந்திய புவியியல் மலைகள் மற்றும் தொடர்ச்சியான மலைகள். ஹில்ஸ் இருக்கா இல்லையா? இந்தியாவில் உள்ள முக்கியமான ஹில் ஸ்டேஷன் இருக்கா இல்லையா? இந்தியாவுடைய ஹையஸ்ட் பீக் என்னது? வேர்ல்டுலயே ஹையஸ்ட் பீக் என்னது? ஓகேங்களா? அதே மாதிரி வேர்ல்டுலயே யங்கஸ்ட் மவுண்டைன் என்னது? சவுத் இந்தியாவில் ஹையஸ்ட் பீக் என்னது? தமிழ்நாட்டுல ஹையஸ்ட் பீக் என்னது? ஓகேங்களா? அது எத்தனை மீட்டர் இருக்கு? அது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு? ஓகேங்களா? இப்படிலாம் வந்து கொஸ்டின்ஸ் ஹில்ஸ் அந்த ரேஞ்சில இருந்து என்ன பண்றாங்க, கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட் பாருங்க, நகர்ப்புற மக்கள் தொகையின் பங்கு வந்து 2011 கிராமத்திலிருந்து நகர்ப்புற மாற்றம் இந்திய மக்கள் தொகை, புரியுதுங்களா? அப்ப லாஸ்டா நடந்த நமக்கு பாப்புலேஷன் சென்செக்ஸ் வந்து 2011 தான். ஓகேங்களா? சோ அப்ப 1872ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அடுத்தடுத்த 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில பாப்புலேஷன் சென்செக்ஸ் ரொம்ப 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 முக்கியமானது. அதுல இருந்து ரிப்பீட்டடா கொஸ்டின்ஸ் வந்துகிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு ஃபைவ் இயர் பிளான் ரொம்ப முக்கியமோ அந்த அளவுக்கு பாப்புலேஷன் சென்செக்ஸ் ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து கிரீன் ரெவல்யூஷன், இந்த 3 டாபிக் மட்டும் எக்கனாமிக்ல படி. சார் என்னால முடியவே முடியல சார், படிக்கவே முடியல சார்னா 5 year plan, green revolution, population census, இது 3 மட்டும் படிச்சுட்டு போங்க. கண்டிப்பா 2 to 3 வருஷம் தட்டி தூக்கிடலாம். சரிங்களா? இதுல இருந்தா ரிப்பீட்டடா உங்களுக்கு கேட்கறான். ஆனா அந்த பாப்புலேஷன் செக்ஸ்ல எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு பாயிண்ட உள்ளார அப்படி இப்படி வந்து ஃபுல்லா கிரிஞ்சு என்ன பண்ணிடலாம், பேசிக்காவும் கேட்கறான், திடீர்னு உள்ளார போய் கேட்கறான், டாபிக் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் கேட்கறான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்தியாவில் உப்பு நீர் ஏரி, சம்பார் ஏரின்னு சொல்றோமா இல்லையா, இந்திய புவியியல் ஏரிகள் மற்றும் லேக்கு, புரியுதுங்களா? லேக்ல இருந்து பாத்தீங்கன்னா லேக்கு, டேமு, ரிவர்ஸ், இந்த மாதிரி ஏரியாவில இருந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்கறாங்கிறத புரிஞ்சுக்கங்க. இங்க பாருங்க, பசுமை புரட்சியின் தாக்கம், உணவு இறக்குமதியை சார்ந்திருத்தல் குறைந்தது, இந்திய பொருளாதாரம், விவசாய நவீனமயமாக்கல். ஓகேங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏன் பசுமை புரட்சி கொண்டு வந்தாங்கிற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு புரியணும். பசுமை புரட்சி கொண்டு வந்தது பிறகு என்னது, மக்களுடைய வறுமை எந்த அளவுக்கு போக்குனுச்சு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எக்கனாமி அப்படின்னா ஃபைவ் இயர் பிளான், சரிங்களா? அப்புறம் கிரீன் ரெவல்யூஷன். சோ இது எல்லாமே வந்து எக்கனாமிக் ஜியாகிரபில அப்படியே வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகுது, மாத்தி மாறி வந்துகிட்டு இருக்கு. சோ அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எக்கனாமிக்ங்கிறதால green revolution, 5 year plan, population census, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஏரியா மட்டும் குறைஞ்சபட்சமா அதை பாருங்க. இது நான் PDF வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், கண்டிப்பா டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு தயவு செய்து பாருங்க. இதுக்கு முன்னாடி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நான் தனித்தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க பாருங்க. நம்மளுடைய டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த PDF நான் வந்து உங்களுக்கு நான் அதுக்குள்ளார நான் சென்ட் பண்றேன், நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.